Welcome to Sasi media. அதாவது Sandra வை காப்பாத்துறதுக்கு விஜய் டிவியும் Vijay Sethupathi யும் நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. வாங்க இந்த வீடியோவில் அதை அலசி ஆராயிடலாம். முதல்ல நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணாதான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். மக்களே, ஒரு உதவியாக அந்த லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே Sandra வை காப்பாற்றுறதுக்கான பெரும் முயற்சி இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குறும்படமாகவே இதை சொல்லிடுறேன். நிறைய குறும்படங்கள் இருக்குது, அதையும் இதில் நான் பேசிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அதில் யார் யார் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்தது. நான் அதை பார்த்துட்டு மிரண்டுட்டேன். ஆஹா, நம்ம நள்ளிரவு வீடியோவில் கத்திக்கிட்டே இருந்தோமே, யார் யார் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு, அது அவங்க காதுக்கு எட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டி இருக்கு. ஏன்னா நான் என்னுடைய சேனலை யார் யார் பார்க்குறா, அதாவது நீங்கள் பார்க்குறது எனக்கு தெரியாது, மக்கள் பார்க்குறது. ஆனால் யூடியூப் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க பார்க்குறது எனக்கு தெரிஞ்சிடும். அது பிபி டீம்லேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கே காமிச்சிச்சு. ஸோ அப்பயே நான் கணிச்சுக்கிட்டேன். என்னன்னா, நாம எனக்கு மட்டும் கிடையாது, ஆள் வச்சுருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு தரப்பு எல்லா ரிவ்யூவர்ஸுடைய இதையும் அவங்க கவனிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதில் எல்லாருமே பேசுனது பொதுவாக என்ன பேசியிருக்கோம் அப்படின்னா, இந்த நாமினேஷன் டிஸ்கஷனை பற்றி எல்லாருமே தோல் உரிச்சு போன வாரம் காமிச்சிட்டாங்க. அது ஓப்பனாகவே வந்து நாமினேஷன், ஓப்பனாகவே நாமினேஷன் பெஸ்ட்டு ஒஸ்ட்டு இது எல்லாத்துக்குள்ளேயும் அவங்க ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போன வாரம் நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக, இப்போ நான் பேசின கருத்தையே வேற ஒரு ரிவ்யூவர் வேற விதமாக பேசியிருப்பார். இப்படி தொடர்ந்து எல்லாருமே பேசினது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ இதுதானே உங்க பிரச்சனை, அதை நாங்கள் மாற்றி காட்டுறோம்னு அந்த டீம் இறங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாமினேஷன் டிஸ்கஷனை பற்றி Vijay Sethupathi வச்சே பேச வச்சிருவோம், முடிஞ்சு போச்சு இல்லை. அதையும் பாருங்க, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பு நாங்கள் அவர் சொல்லலை. அதை த தப்புன்னு சொல்லாமல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் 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 பேச்சை கேட்டு நாமினேட் பண்ணியிருப்பாங்க அதை எடுங்க. அதுவும் போன வாரம் வித்தியாசமான முறையில் நடந்ததுல அந்த நாமினேஷன், அதனால அது வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மக்களை நம்ப வைக்கலாம் இல்லையா. அப்போ ரெண்டு டீமையும் பற்றி எல்லாருமே பேசுவாங்க இல்லையா, அன்பு கேங்கை பற்றியும் பேசுவாங்க, வம்பு கேங்கை பற்றியும் பேசுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வம்பு கேங்கு தான் அதை டிஸ்கஸ் பண்ணுது, அன்பு கேங் பண்ணலை. அப்படியே ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துடும் இல்லையா அந்த ப்ரொமோலாம் பார்த்து, அப்படியே அதை விட்டுடுவோம் மறந்துடுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. இது அந்த வம்பு கேங்கை காப்பாத்துறதுக்கான முயற்சி, அவ்வளோதான். அதாவது வம்பு கேங்குன்னு சொல்லக்கூடாது, Sandra இருக்கிற அந்த க கட்சியை காப்பாத்துறதுக்கான அந்த முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் அதில் கரெக்டான பாயிண்டை பிடிச்சது கெமி. என்னன்னா, பார்வதியோடைய பேச்சை கேட்டு தான் அந்த தற்குறியா வந்து ஒயில் கார்டில் வந்து அந்த மூணு தற்குறிகளும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரிஜன், Sandra, திவ்யா, இவங்கெல்லாம் பார்வதி ஏற்றி விட்டு தாண்டா போய் அடி வாங்கிட்டு இருக்காங்கிறத கரெக்டாக கணிச்சாங்க. பிரயோஜனம் இல்லையே கெமி, இன்னைக்கு வெளில அனுப்பி விட்டாங்களே, இது கெமியோட முடிவு தான், புரிஞ்சுதுங்களா? வெளியில வர்றது இந்த கெமியோடைய முடிவு தான் இன்னைக்கு அவங்க வெளியில வர்றது. ஏன்னா படத்தோடைய ஷூட்டிங்காக அவங்க வராங்க, அவ்வளவுதான். சரி, மூணு தற்கொலை ஒயில் ஒயில் கார்டை பத்தி பேசணும்ல, நாலாவதா வந்த ஒயில் கார்டுல வந்தார்ல நேத்து எபிசோட்ல, அவரை யாராவது பார்த்தீங்களா? Vijay Sethupathi யோட எபிசோடுலயே அவரை காட்டலன்னா பார்த்துங்க. யாரு? அமித் அவர்களை நேத்தும் காட்டவில்லை, இன்னைக்கு காட்டுறான். இன்னைக்கு ப்ரொமோல கூட அவரை காட்டல.
அவர் முந்தா நாளே பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் ஒண்ணு பண்றேன் அது தெரியுதா அப்படின்னு. சத்தியமா சொல்றேன் சார், தெரியவே இல்லை. அமித்துக்கு தான் நீங்க சொல்ல பண்றது. ஆனா லைவ்ல பார்க்கும்போது அந்த பாட்டு பாடுறது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நல்லா பாடுறாங்க. நேற்று அன்னைக்கு அன்னைக்கு கூட்டிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா, கூட்டுற மாதிரி மய படுத்தெல்லாம் கடந்துக்கிட்டு படுத்தெல்லாம் பண்ணாங்கல்ல. அப்ப அவங்க கூட்டுறதை பார்த்து கவுண்டர் பாட்டு ஒண்ணு கொடுத்தாரு. அந்த பட்டத்து ராணி பாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் சூப்பரா பாடினாரு. காட்ட மாட்றாங்க அப்படிங்கிறது தான். சரி, அதை விட்டுடுவோம். இதுல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ இந்த மூணு பேரும் பண்றது அவங்க சொன்னா, விக்ரமும் கரெக்டா சொன்னாரு. பார்வதி சொல்லிதான் திவ்யா வந்து என்னையும் சபரியும் நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டாங்க. மெயினா என்னன்னா பார்வதி தான் இந்த விஷயத்தை ஏத்தி விடுறது. ஃபர்ஸ்ட் தொடங்குனது வந்து சாண்ட்ராவும் பிரஜினும் தான் இதை தொடங்குனாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப போன வாரம் அதை லீட் பண்ணி கொண்டு போனது என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் தான் கொண்டு போறாங்க. திவ்யா வந்து பேச மாட்டாங்க, சொன்னதை கேட்டுக்குவாங்க அப்படிங்கிறது தான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப நம்ம என்ன நம்ப வச்சுட்டாங்கன்னா, நாமினேஷன் பண்றது சரிதான் அப்படிங்கிறத அவங்க நம்ப வச்சுட்டாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், அன்பு கேங் பண்ணலையானா? அன்பு கேங் வந்து ஓப்பன் நாமினேஷன்ல அவங்க பேசும்போது யார் யார் வரல, யாரை எத்தனை ஓட்டு யாருக்கு விழுந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசுறாங்க தெரியும். போய் நீ அவரை நாமினேட் பண்ணு இவரை நாமினேட் பண்ணு பண்ணுன்னு சொல்லல. இதுல அந்த நம்ம இன்னொருத்தருக்கால காமு மாமா அவனை போய் நாமினேட் பண்ண சொல்லி பல பேர்கிட்ட இவங்க கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இது விக்ரம்கிட்டே கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க நம்ம பார்வதி. அது அவனுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது எனக்கே புரியல. சரி, இந்த ஒரு முயற்சி ஒண்ணு போயிட்டு இருக்கா. அந்த பால் விஷயம் பத்தி பேசுனாங்களா, பால் ஊத்துறதை பத்தி. அந்த பால் ஊத்துற அந்த விஷயத்தை வச்சு இன்னொரு விஷயமும் இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எனக்கு அது தெரியல, என் காதுல கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மை என்னன்னா அவங்களுமே அதை பத்தி பேசியிருக்காங்க. ஏ இது யார்கிட்ட கேட்டா தெரியும்னா கானா வினோத்திட்ட கேட்டாதான் தெரியும். அவர் சொல்லுவாரா என்னன்னு தெரியல. ஆனா இந்த வாரத்துல எங்கேயாவது ஒரு சண்டை வந்தா கண்டிப்பா அதை எடுப்பாரு. அதாவது கிடு கிடு கிடுன்னு சண்டை போட்டுட்டு உள்ள போனாங்க. உள்ள வந்து கானா வினோத் இருந்தாங்க. அப்ப சொன்னா இவ்வளோ பால் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு யாருக்கு பால் ஊத்த போறான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஆனா லைவ்ல நான் பார்த்தேங்க. ஓ நேற்று ஒன் ஹவர் எபி நேற்று எபிசோட்ல அதை போட்டு காமிச்சாங்களான்னு தெரியல, மேபி மறைச்சிருப்பாங்க. அங்கேயும் பேசுனாங்க, இன்னொரு இடத்துலையும் பேசுனாங்க. ஜெயிலில் போய் கனிக்கு பால் ஊற்றணும் அப்படிங்கிறதையும் அவங்க பேசுனாங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இதெல்லாம் லைவ்ல நடந்தது. ஸோ இவங்களே அதை பேசிட்டு சார் நான் பேசுனது கேட்கலன்னு அவ அவங்க கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அது ஒரு விஷயம் முடிஞ்சிச்சா. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு வச்சுங்களேன், ஜெயிலுக்கு போறதுக்கு பிரஜின் சொன்னார்ல, நான் வந்து என் பொண்டாட்டியே நாமினேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. உண்மையாவே அவர் பண்ணலை, அவங்க தான் பண்ண சொன்னாங்க. ஏன்னா இந்த பக்கம் லீடிங் ஓட்டிங்ல வந்து Sandra வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஈக்குவலான ஓட்டுகள் வந்து கனிக்கு வந்தது. கனி கூட நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தனால பிரஜின் வரும்பொழுது அவங்க கை காமிச்சாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதாவது கனியை போடாத, எங்க ரெண்டு பேரையும் போடு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம்னு. அதாவது கனியோட வந்தா கனி பேர் அவர் திரும்ப சொன்னார்னா கனியோட போனா என் பொண்டாட்டிக்கு சரி வராது, அப்ப அவங்க நண்பரா இருக்கிற திவ்யாவோட போட்டாதான் கரெக்டா வரும்னு சொல்லி அந்த தற்குறியும் அதை தான் பண்ணுச்சு. இதுதான் உண்மை. இது வீடியோவா சோசியல் மீடியாவில் இருக்கு, போய் பார்த்துங்க.
அப்ப இந்த இடத்துலையும் வந்து அவர் ஃபேவரிசம் தான் பண்ணாரு. இதையும் வந்து கேட்க மறந்துட்டாங்க. ஸோ எவ்வளவு முட்டு கொடுத்துக்கிட்டு வராங்க பாருங்க. சரி, இது இந்த பக்கம் இருக்கட்டும். ஜே கனி கூட ஏன் அவங்க போக மாட்டாங்கன்னா, கனி ஒரு சைக்கோ, கனி வந்து ஒரு மாதிரி தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு ஜெயிலில் என்ன ஏதாவது பண்ணினாலும் பண்ணிடுவா அப்படிங்கிறத பார்வதிக்கிட்டே அவங்க பேசுனாங்க. இதை நீங்க கேட்கணுமா கேட்கக்கூடாதா விஜய் சேதுபதி? கனியை வந்து சைக்கோன்றாங்க, அதே போல தலையை விரிச்சு போட்டு வந்து என்னை ஏதாவது பண்ணிடுவா, ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா அப்போ அது ஒரு த்ரெட்டன் தானே, அதை நீங்க கேட்கணுமா இல்லையா? ஏன்னா அவங்க பார்வதி சொல்றாங்க, இல்லைங்க திவாகர் வந்து ஏதோ உங்கள்கிட்ட குழப்பி விட்டுருக்காரு, அவங்க அந்த மாதிரி கேரக்டர் இல்லைன்னு பார்வதியும் சொல்றாங்க. இவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க பாருங்க தொடர்ந்து. அடுத்து அவங்களுக்கு ஒரு குறும்படம் போடணும்னா என்ன தெரியுங்களா? அதாவது எஃப்ஜே கேட்டான் தெரியுங்களா? எஃப்ஜே கேட்கும்போது நான் இங்கேயே டிஷர்ட்டை கைட்டி தரவான்னு கேட்டாங்க. அதாவது எஃப்ஜேவை எந்த இடத்துக்கு அவங்க கொண்டு போக ட்ரை பண்றாங்கன்னு பாருங்க. இப்ப அவங்க ஒரு சின்ன பையன்கிட்ட போயிட்டு அந்த வார்த்தையை பேசலாமா, நான் இங்கேயே டிஷர்ட்டை கைட்டி கொடுக்குவான்னு கேட்டது எந்த விதத்துல நியாயம்? இதை விஜய் சேதுபதி கேட்டாரா? கேட்கல. ஆனா இது எபிசோடுல வந்ததான்னு தெரியல, ஆனா லைவ்ல வந்தது அப்படிங்கிறது தான். அடுத்தது இதே விஷயத்தை விக்ரம் டீம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, திவ்யா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க பிரைவேட்டா ஒரு ரூம்ல உட்காந்து அழுகுறாங்க, அங்க கேமரா கிடையாது, நீ போய் அவளை கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துருவான்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அந்த இடத்துல நம்ம விக்ரம் அதை பத்தி பேசாம சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் முடியாதுங்க, அவங்க வந்தாதான் என்னால கூட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பண்ணாங்க. இந்த விஷயம்லாம் பேசிட்டு தான் உள்ள போகும்போது, டேய் ஒரு நாள் நீ மாட்டுவோடா, உன்னை நான் எந்த அளவுக்கு கொண்டு போறேன்னு மட்டும் பாடுறான்னு சவுடால் விட்டு போனாங்க. அதையும் பார்த்தீங்களான்னு தெரியல, இதையும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணவே இல்லை. அதே போல இன்னொரு விஷயத்த போன ப்ரோமோலே பே போன வீடியோவிலே பேசிட்டேன். அதாவது இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த கஞ்சி த பிரச்சனை வந்தால் நம்ம கனியை மாட்டி விடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், அதை பற்றி பேச வேண்டாம். மெயினா விக்ரம் டீமுக்கு ஏன் காயினை கொடுத்தேன் அப்படிங்கிறத பார்வதியோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம நினைச்சவர் கேப்டன் ஆகணும்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும், அதுக்காக தான் நம்ம காயினை நாலு காயினை கொடுத்தோம் அப்படிங்கிறத பெட்ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம நள்ளிரவு வீடியோலயே போட்டிருந்தோம். இந்த விஷயத்தையும் அவர் அட்ரஸ் பண்ணவில்லை. மார்க்கிங் பண்றது தப்பு அப்படின்னு விஜய் சேதுபதியே சொன்னதுக்கு அப்புறம் பிரஜன் வந்து அவரை வந்து கதவை திறந்து விடு, திறந்து விடுற சொல்றேன், நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டுவான்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஃபைட் முடிஞ்ச உடனே Sandra வந்து பேசிட்டு போவாங்க. அப்ப பேசிட்டு போகும்போது பேக் சைடு ஆட்டி காமிச்சிட்டு போவாங்க. அதாவது விக் அவருடைய இடுப்பை தான் பானை பத்திர அந்த பானை வருது இல்லை இடுப்பு, அதை கிண்டல் பண்ற விதமா அதையும் ஆட்டி காமிச்சிட்டு போவாங்க. அதையுமே அவர் வந்து அட்ரஸ் பண்ணலை. இதுல நான் கேள்விப்படாத, நான் பார்க்காத ஒரு விஷயம், ஆனா கேள்விப்பட்டதை சொல்றேன். அதாவது சுபிக்ஷாவை பத்தி ஏதோ தப்பா பேசியிருக்காங்க, ஏதோ டேப்லெட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க.
அந்த வீடியோவை நான் கண்ணால் பார்க்கல. ஆனால் சோசியல் மீடியாவில் அதை பற்றின விஷயங்கள் வந்தது. பட் அது ஏதோ தப்பான மாத்திரை சம்திங், அது எனக்கு புரியல. அந்த கண்டென்ட்டே எனக்கு சுத்தமாக புரியல. ஆனால் தப்பாக தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி நான் கேள்விப்பட்டேன். அதுக்காகவும் சாண்ட்ராவை கண்டிக்கவில்லை. நான் ஏற்கனவே நேற்று எபிசோட்லேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது பாலுக்காக நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு உண்ணாவிரதம் இருந்த அதே திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் சாப்பாடு உள்ள இருக்கும் பொழுது சாப்பாடு சபரி வந்து கேட்கும்போது சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஸோ இதையும் அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா சபரியாவது இதை ஏஞ்சி பேசியிருக்கலாம். நான் நேற்று வீடியோல சொல்லியிருந்தேன், சபரி மேலேயும் இங்கே தப்பு இருக்கு, அவர் இதை பேசியிருக்கணும். பாலுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணாங்களே அதை கேட்டிருக்கணும், அவர் கேட்கல. பட் விஜேஎஸ் இதை கண்டிப்பாக கேட்டு, ஏமா பாலுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்போ சபரி கேட்டப்ப ஏன் சாப்பாடு கொடுக்கல இருந்தது அப்படின்னு. ஏன்னா அப்போ வியானா வந்து கேட்கும்போது இல்லை எனக்கு தெரியலன்னு சொன்னாங்க. ஆனால் எஃப்ஜே வந்து கேட்கும்போது கரெக்டாக சொன்னாங்க, மத்தியான சாப்பாடு காலை சாப்பாடுலாம் இருக்குது, இப்போ எதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது நாலு முட்டை மட்டும் போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. இதையும் அவர் அட்ரஸ் பண்ணல. முதல்ல பிரஜின் வந்து ஒரு கொலை மிரட்டல் விடுத்தார்ல விக்ரமுக்கு. அந்த கொலை மிரட்டல் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பிரஜின் போய் வினோத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது நானும் என்னுடைய மனைவி வந்து ஒன்று சேர்ந்து தான் அந்த டாஸ்கை தோத்தோம் அப்படிங்கிறத வந்து சொல்லி சண்டை போட்டதா சொல்லியிருப்பாரு கானா வினோத்துக்கிட்ட. அந்த விஷயத்தை யார் சொன்னா அப்படின்னு கேட்டும்போது கானா வினோத் என் மனைவி தான் சொன்னான்னு பிரஜின் சொல்லியிருப்பாரு. விக்ரம்கிட்ட போய் கேட்டாரு விக்ரம்கிட்ட போய் கேட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டாஸ்க் விளையாடுறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்களாமே விக்ரம் அப்படின்னு கமருதீன் அழைச்சிட்டு போய் கேட்டதுக்கு, நான் அப்படி எங்க சொல்லலைங்க, பார்வதியால இந்த டாஸ்க் தோத்தாங்கன்னு சொல்லிட்டு போனாங்கன்னாங்க. ஸோ இந்த இடத்துலையும் அப்ப பிரஜனை கூப்பிட்டு கேட்டார், அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்றாரு பிரஜன் கேட்கும்போது, நீங்க சாண்ட்ராட்ட போய் பேசிங்க, ஒரு இடத்துல குற்றச்சாட்டை வச்சுட்டு அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போனாரு. இதையும் வந்து அவங்க அப்ப சாண்ட்ரா தான் ஏத்தி விட்டுருக்காங்க, பிரஜன் மேல தப்பு இல்லை அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப பொய்யான குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க, புரியுதுங்களா? ஒருத்தவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்காக தப்பு தப்பா இவங்களே பேசி விட்டு சண்டை போட வைக்கிறாங்க. இதையும் அவர் கேட்கல. இதனால நான் ஒரு விஷயத்த கற்பனையாவே யோசிச்சு சொல்றேன், அது சரியா இருக்கலாம் தப்பா இருக்கலாம். இவ்வளோ விஷயத்த விஜய் சேதுபதியும் பிபி டீமும் மறைச்சிருக்காங்க அப்படின்னா போன வாரம் பிரஸ் பிரச்சனையையும் சாண்ட்ரா தான் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் விஜய் சேதுபதி அதை ஒரு வார்த்தை கூட பேசல. இதுல சவரி மேல தப்பு இருந்தா போன வாரம் அவ்வளோ ரோஸ்ட் பண்ணவர் கண்டிப்பா அதையும் பண்ணியிருப்பாரு. இவ்வளோ சாண்ட்ராவுக்காக இவ்வளோ விஷயத்த நீங்க மறைச்சிருக்கீங்க அப்படின்னா பிரஷ் விஷயத்துல சாண்ட்ரா மேலதான் தப்பு. அதனாலதான் அவங்க போட்டு அவங்க தான் எடுத்துட்டு போய் அதை போட்டிருக்காங்க போல. அதனாலதான் அதை பத்தியே அவர் பேசல. நம்மகிட்டயும் அந்த மாதிரியான விஷயம். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தன் தைரியமா எடுத்து போய் பிரஷ்ஷை போட்டிருக்கான்னா அது கூடவா கேமரால இருக்காது? அப்ப வீட்டுக்குள்ள இது இல்லைன்னா அப்ப என்ன வேணா நடக்கும்னு தானே அர்த்தம். அங்க சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்கு தான் அந்த பிரஷ் விஷயத்திலையும் அவங்கள மறைச்சிருக்காங்கிறது தான் உண்மை. ஓகே மக்களே, நேத்து விஜய் சேதுபதி என்ன சொன்னாருன்னா, உங்களால தான் ஷோ ரன் ஆகுது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்களான்னு கேட்டார் இல்லையா? உண்மைதான். அவங்களால ரன் ஆகுறதுனால தான் அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மறைச்சு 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 அவங்கள ஃபைனல் வரைக்கும் கூட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பண்றதை பண்ணட்டும், நம்ம ரோஸ்ட் பண்றதை பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அவங்க எப்படியும் திருந்த போறது கிடையாது. நம்ம நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எட்டரை மணி வீடியோவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.